அனைவருக்கும் வணக்கம். நான் கௌசிகா, பதிவு எண் 219. இன்னைக்கு நான் சிவனை பற்றி பாட போகிறேன். வாங்க கேட்கலாம். ஓம் நம சிவாய. பிரம்மமுராரிய போற்றிடும் லிங்கம், சிறிதும் கலங்கும் இலா சிவலிங்கம். பிறவியின் துயரை போக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவரும் முனிவரும் போற்றிடும் லிங்கம், கண்மணி எரித்த கருணாலிங்கம். ராவணனுள்ளம் விளங்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். வாசம் அனைத்தையும் பூசிய லிங்கம், வளரறிவாகிய காரணலிங்கம். சித்த சுராசுர போற்றிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். பொன்மணி சூடி சுதர்ந்திடும் லிங்கம், தன்னிடை நாகம் அணிந்திடும் லிங்கம். தக்ஷனின் யாகம் வீழ்த்திய லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். குங்கும சந்தன பூசிய லிங்கம், பங்கஜமாலய சூடிய லிங்கம். பொங்கிய வினைகளை போக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவர் கணங்களின் அர்ச்சனை லிங்கம், தேடிடும் பக்தியில் ஊறிடும் லிங்கம். சூரியன் கோடி சுதர்விடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். எட்டு தலத்தினில் எழுந்திடும் லிங்கம், எல்லாமாகிய காரணலிங்கம். எட்டு தரித்திரம் நீக்கிடும் லிங்கம், நானும் வணங்கும் சதா சிவலிங்கம். தேவரின் குருவின் பூஜைக்குள்ளிங்கம், தேவமணலை ஏற்றிடும் லிங்கம்.
பரமநாதனாய் பரவிடும் லிங்கம் நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகம் இதை தினமும் சிவசன்னதியில் சொல்வார். சிவலோக காட்சியுடன் சிவன் அருளும் கொள்வார். நன்றி.